ஈவன் செக்ஷுவல் டவுட்ஸ்லாம் கூட வரும். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கறத விட அவங்க கிட்ட கேட்கறது இப்போ பெட்டரா இருக்கு.
நான் எல்லா நேரமும் நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். எல்லா நேரமும் அவளோட இருக்க முடியாது என்னால. அப்போ வந்து ஏதோ ஒரு இதுனாக்கா ஷேர் பண்ண ஆள் இல்லைன்னா தப்பான வேற யார்ட்டையோ கேட்க தோணும், வேற ஏதாவது. அதனால தான் நான் புக்கெல்லாம் கொடுத்து படிக்க சொல்றது. எப்போதுமே எல்லாருமே சொன்னா அவள் வந்து நான் கேட்டதில்லை, அவளே சொல்லுவாள். நான் முடிஞ்ச வரைக்கும் கருத்தை சொல்ல மாட்டேன் திருப்பி அவள் சொல்றதுக்கு. ஏதாவது ஒன்று தப்பாக இருந்தால் மட்டும் இல்லை இது இந்த மாதிரி யோசி இப்படி யோசி அப்படின்னு சொல்லுவேன் நான். எல்லாத்துக்கெல்லாம் சொல்லிக்கிட்டேவும் இருக்க மாட்டேன் நான். அப்போ அவளால் யோசிக்க முடியாமல் போயிடும் அது.
ஆமா, ஒரு இண்டிபெண்டா இருக்கணும்.
ஆமாம், அது அதை செய்யவே மாட்டேன் நான்.
அதே மாதிரி இந்த செக்ஷுவல் டவுட்ஸ் நான் கேட்பேன் அப்படின்றப்போ சில நெகட்டிவ் கமெண்ட்ஸும் கீழே இருந்துச்சு. அதெல்லாம் நான் இப்போ ஆக்சுவலாக நாங்கள் டெலிவர் பண்ண தப்பாயிருச்சு. என்னன்னா செக்ஷுவல் டவுட்ஸ்னா செக்ஷுவல்னா அப்படியே அப்படியே அதை பத்தி பேசுறது அப்படி இருக்காது. நமக்கு சில அபியூஸ் நடந்திருக்கும் கண்டிப்பா. அதை பத்திலாம் நான் பேசுறது ஃபர்ஸ்ட் அம்மா கிட்ட தான் நான் சொல்லியிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அது கூட தயக்கப்படுறப்போ எனக்கும் அந்த தயக்கம்லாம் இருந்திருக்கு. அதான் லவ் லெட்டர் விஷயம்ன்றது எல்லாமே ஆஹ் அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு.
இத பத்தி அம்மா கிட்ட பேசுறது தப்பு இல்ல.
பஸ்ல போகும்போது அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் நடந்திருக்கு. ரொம்பவே பெரிய விஷயங்கள்லாம் சில விஷயம்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் அவங்க கிட்ட தான் நான் ஷேர் பண்ணேன். அப்ப அவங்க எல்லாரும் அவங்க ஹேண்டில் பண்ண விதம் எனக்கு கரெக்டா இருந்துச்சு. ஸோ அதனால எனக்கு அந்த கம்ஃபர்ட் கிடைச்சிச்சு. இப்போ நம்ம மெச்சூர்ட் ஆக ஆரம்பிச்சிட்டோம். இப்பயும் அந்த அபியூஸ்லாம் நடக்கதான் செய்யுது. ஏன் அதுக்கு அதுக்கு என்ன இது ரீசன் அப்படின்றது ஆஹ் அப்படின்றதுனால அதெல்லாம் பத்தி நாங்க நிறைய பேசுவோம்.
அதுக்கான ஃபுல் ஸ்டாப் இல்ல.
நீ என்ன நடந்தாலும் அந்த இடத்துல பின் எடுத்து நீ குத்திரு, அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்கவுங்க என்ன மாட்டிக்குவாங்க.
ஏன்னா அந்த ஒரு செகண்ட்ல அவன் நான் சொல்லி அது இது பண்ணும்போதே நம்ம நவுந்துடலாம் அந்த இடத்துல இருந்து. நம்ம ஒன்றும் பெருசாக க இதை தான் பண்ணணும்லாம் அவசியமே கிடையாது. ஏன்னா நானும் ஸ்கூலுக்கு பஸ்ஸில் போயிருக்கேன். அப்போல்லாம் இப்போ இருக்க வசதியோட அப்போல்லாம் கம்மியான இதில் போயிருக்கேன். அதனால எனக்கு தெரியும், அதெல்லாம் நானும் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஒன்றுமே பண்ண மாட்டேன். ஒன்றும் இல்லாட்டி மேலே பிடிச்சிட்டு இருக்கோம்ல, அப்படியே கையால் முட்டையால் ஓங்கி, நான் கொஞ்சம் உயரமாகவும் இருக்கிறதுனால அது எனக்கு ரொம்ப வசதியாக போயிடுச்சு. ஓங்கி நான் தலையில் இடிச்சிடுவேன் வேகமாக முட்டையால். என் கை வலிச்சாலும் அவங்களுக்கும் வலிக்கும், அவங்க நவுந்துருவாங்க. இல்லாட்டி பேக்கில் மேலேயே அந்த இதில் பின் பண்ணி வச்சுருப்பேன் நான், எடுத்து குத்திடுவேன் நான். குத்துனா அவங்களாலையும் கத்தவும் முடியாது, வலிக்கும் ஆனால் கத்த முடியாது என்னன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் நவருவாங்க. நம்ம அதுக்காட்டி வேற ஒரு நவ இடத்துக்கு நவுந்துடலாம் தானே. அதை நான் செய்வேன். அது அவளுக்கும் அதுதான் சொல்லுவேன் சொல்லுவேன் நான். சும்மா கத்திட்டு எல்லாரையும் கூப்பிட்டு இது பண்ணுறதுல அது ரொம்ப இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி ஆளுக்கு ஒரு கருத்து சொல்லி அது இன்னொரு இடத்துக்கு தான் கொண்டு போவோம். அது தேவையே இல்லை. நம்ம சாதாரண இது பண்ணாலே அடுத்த தடவை நம்ம பார்க்கும்போது அவனே நவுந்துருவான்.
ஓகே. அம்மா கிட்ட இனி வரைக்கும் நான் இந்த விஷயத்த ஷேர் பண்ணணும்னு நினைச்சிருக்கேன். பட் பண்ண முடியல அப்படிங்கிற ஏதாச்சும் விஷயம் இருக்கா?
இப்படி வெளியில இருந்து அந்த விஷயம்லாம் கிடையாது. அவங்க எப்படி வந்து இதா இருக்காங்களோ, சிங்கிள் பேரண்ட்ன்றதுனால அவங்க வந்து இதா இருக்கிறதுனால விடோன்னு சொல்லிட்டு எல்லாரும் இது பண்ற மாதிரி பண்றாங்களோ, எனக்கும் அந்த மாதிரி இருக்கும். எல்லா விஷயத்துலயும் வந்து நீ அப்பா இல்லாம தானே வளர்ந்த, உனக்கு என்ன அப்படின்ற மாதிரிலாம் அதெல்லாம் இருக்கிறாங்க சில பேர்.
ஓ! டைரக்ட்டா உங்ககிட்ட கேட்கவும் செய்வாங்களா?
அந்த மாதிரிலாம் அவனுக்கு அப்படிதான் இருக்கும், அவ தானே வளர்த்தா, வெறும் அம்மா வளர்த்தா உனக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். சில விஷயம்லாம் பேசுவாங்க. பட் ஆனா அது எல்லாமே நான் அந்த அது சொல்லும் போது நமக்கு அஃபெக்ட் ஆகதான் செய்யும் உள்ளுக்குள்ள.
அவர் ஒருத்தர் கரெக்டா இருந்திருந்தா நமக்கு எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. நம்ம ஏன் இவ்வளவு தூரம் இது பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இருக்கதான் செய்யும். ஆனா அதெல்லாம் சொல்ல மாட்டேன் நான் அவங்க கிட்ட. ஏன்னா இவ்வளவு நாள் அவங்க இவ்வளவு சஃபர் பண்ணி இது பண்ணிட்டாங்க. இப்போ போய் நான் அவர் இல்லைன்ற மிஸ் பண்ற மாதிரிலாம் மிஸ்ஸே பண்ணல நான் உண்மையா.
ம். ஆனா அவங்க சொல்றதுக்காக.
நான் டேடுன்ற கேரக்டர் தான் நான் மிஸ் பண்றதே தவிர என் அப்பாவை மிஸ் பண்ணவே இல்லை. அதனால அந்த இடத்துல நான் சொல்றதுல அர்த்தமே இல்லை. அதனால நான் அதை பெருசா ஷேர் பண்ண மாட்டேன்.
ஓகே. நீங்க எந்தெந்த விஷயத்துல நான் ஃப்ரீடம் நிறைய கொடுத்துருக்கேன், ஆனா இந்தந்த விஷயத்துக்கு நான் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கா?
இருக்கும். சில நேரத்துல நான் கண்ட்ரோல்லாம் பண்ணுவேன் தான். ஆனா எதுன்னு ஸ்பெசிஃபிக்கா எனக்கு சொல்ல இப்ப
ஆஹ் கண்ட்ரோலா பண்ணிருக்காங்க பண்ணிருக்காங்க.
பண்ணுவாங்க. பண்ணதான் செய்வேன்.
யாருக்கிட்டயாவது ஸ்டார்டிங்ல அந்த வாட்ஸ்அப் அந்த டைம்லாம் வந்தப்போ உண்மையா யாருக்கும் தெரியாது. இப்பவே நிறைய பேருக்கு புரியறதில்ல. அப்பெல்லாம் இது பண்ணும்போது நான் இது மாதிரி பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டயாவது ஃப்ரெண்டோட அண்ணன் அந்த மாதிரிலாம் ஏதாவது பேசும்போது எதுக்கு நீ டெய்லி பேசணும் அப்படின்னு கேட்பாங்க. அது அது புரிய மாட்டேங்குது உங்களுக்கு, இப்போதைக்கு புரியறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் கேஷுவலா அதை இது பண்ணிட்டு ஓகே.
இப்போ ஆனா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க,
ஆஹ் இப்ப அதெல்லாம் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. இப்ப என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லார்ட்டையும் அவங்க தான் அதிகமா பேசிட்டு இருக்காங்க. என்ன அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்ன கலாய்க்கிறாங்க. பேச நார்மலாவே பசங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் அதிகம். அதனால அவங்க எல்லாரும் இவங்களோட கேங் ஃபார்ம் பண்ணிருவாங்க. நான் தான் அங்க.
தனியாயிடுவீங்க.
ஆமா,
இன் இதெல்லாம் என்னோட ப்ரைவசிமா, இதுக்குள்ளெல்லாம் நீங்க வராதீங்க அப்படின்னு ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களா? நீங்க பாத்துக்கிறதுலே தெரியுது ஏதோ ஒண்ணு இருக்கு.
அவங்க இல்ல என்ன இருக்குன்னு
ஃப்ரெண்டுங்களை பத்தி அதான் நான் நான் நீயா நானாலே சொல்லிருப்பேன். அந்த ஃப்ரெண்ட்ஸோட லவ் ஸ்டோரி எல்லாம் ஏன் சொல்லலைன்னு கேக்குறது, அந்த மாதிரி இருக்கும்போது கசினோடதெல்லாம் இது பண்ண உனக்கு தெரியுமா அப்படிலாம் சொல்லி கேக்குறது, அந்த மாதிரி என்கிட்ட ஏன் அதை கேட்கணும்? என்னை பத்தி கேக்குறதுல அர்த்தம் இருக்கு. அடுத்தவங்கள பத்தி எல்லாம் என்கிட்ட கேட்க கூடாது. நான் ஃப்ரெண்ட்லியா இருக்கேன்னா அது என் கூட இருக்கணும்.
இது என்ன தெரியுமா பிரச்சனை? இவ எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவா என்கிட்டன்னு எங்க வீட்ல எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே.
இவளுக்கு சில விஷயங்கள் தெரிகிறது.
மாமா அந்த வேணாமா வேண்டாமா அது
ஆ சரி, பொதுவா அ சொந்தக்காரங்க இதெல்லாம் என்ன பண்ணோம், அ அது இவளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க தெரியுமா? எனக்கு தெரியும் எல்லாமே. தெரிஞ்சுட்டு நான் சொல்லாம இருக்கேன். எதையும் க தெரியாத மாரியே நான் கேட்கிறேன் அவங்கள்ட்டயே அப்படின்னு நினைச்சிட்டு சொல்லுவாங்க. ஆ அதுதான் கீர்த்தனா தான் சொல்லியிருப்பாள். ஏதாவது செய்திய சொல்லிட்டு, அப்புறம் கடைசியா இந்த இதோட முடிப்பாங்க. கீர்த்தனா தான் உன்ட்ட எல்லாத்தையுமே சொல்லியிருப்பாளே அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ உங்களுக்கு தெரியாது.
எ உண்மையாவே தெரிஞ்சிருக்காது.
ஓகே.
அப்ப எனக்கு வந்து நான் என்ன இதுவா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எனக்கு உண்மையா அவன் மேல கோவம் வரும். உண்மையா சொல்லாம என்ன இந்த இடத்துல கொண்டு போய் மாட்டி விட்டாளே. நான் போய் இத இந்த வார்த்தைய அவங்கள்ட்ட சொல்றேன்.
என்னோடது சொல்றதுக்கு தான் நான் அவங்கள்ட்ட சொல்ல முடியும். அடுத்தவங்களோட பிரைவசி பிரைவேட்லாம் நான் எப்படி சொல்ல முடியும் அவங்க கிட்ட? அதெல்லாம் தேவையே இல்லாத விஷயம்.
ஆனா அவங்க வீட்ல அத நம்பவே மாட்டாங்க. அவ் அவ்வளவு நேரம் சீரியஸா நான் கேட்டிருப்பேன்ல அந்த கதை. அப்ப ஏதோ கோமாளி மாரி நான் ஏதோ அவங்கள்ட்ட சும்மா இருந்தா கேட்ட மாரி ஆக்கிடுவாங்க அவங்க அந்த செய்திய. எனக்கு அப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏ
ஐயோ நம்ம பிள்ளை நம்ம கிட்ட சொல்லலையே.
அப்பெல்லாம் கஷ்டப்படக்கூடாதுமா. நான் அவ விஷயமா இருந்தாதான் சொல்லுவான்னு சொல்லணும்.
ஓகே, நீங்க யாரையாச்சும் லவ் பண்ணிருக்கீங்க, அது அம்மா கிட்ட இன்டெரக்டா சொல்லிருக்கீங்களா?
அந்த மாதிரிலாம் இல்ல. அந்த க்ரஷ் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அவங்க ஒரே ஒரு இதுதான் ரூல் தான் வச்சிருக்காங்க. நான் வேணான்னு நான் சொன்னேன்னா நீ கண்டிப்பா அதை இன்னும் வேகமா பண்ணுவ. நான் பாட்டுக்கு அமைதியா கேட்டிருந்தேன்னா நீ அது பெருசா இது பண்ண மாட்ட, அது தெரியும். நான் இப்ப எவ்வளவு இது பண்ணாலும் நீ எல்லாத்துலயும் கரெக்டா இருப்ப ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு நான் சொல்லவும் மாட்டேன்.
ஆனா எனக்கு தெரியும் நீ எது- என்ன மீறியும் போயிட மாட்டேன்றது எனக்கு தெரியும், அந்த அளவுக்கு தான் நான் உன்னை வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்லுவாங்க.
சொசைட்டிக்காக இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்கள ஏதாச்சும் பண்ணியிருக்கீங்களா?
ஒண்ணுமே இல்லை. ட்ரெஸ்ஸே இப்போ அன்னைக்கு neeya naana ல போட்டு வந்தால ட்ரெஸ்ஸு, அது வந்து எங்கள் ஊரில் போட்டுக்க முடியாது. இங்கே இருந்ததுனால
அவங்க ஸ்டார்டிங்ல அப்படிலாம் இல்ல. ஃபர்ஸ்ட் சென்னை வந்து புதுசுலலாம் ஃபுல்லாவே நான் வெஸ்டர்ன்லாம் போட ஆரம்பிச்சப்போ அங்கேயும் நான் போட இங்க இருந்து ட்ரெயின்ல போறதுக்குலாம் எனக்கு ஜீன் தான் கம்ஃபர்டபுளா இருக்கு. அதெல்லாம் ரொம்ப கேஷுவலா தான் இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு நேராவே ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு. அவங்க ரெண்டு பேரும் நானும் அம்மாவும் போயிட்டு இருக்கோம். நான் ஷர்ட்டும் ஜீனும் போட்டிருந்தேன். போயிட்டு இருக்கப்போ நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பையன் நல்லா வந்து சடன் பிரேக் போட்டுட்டு ஆஹ் இது பண்ணி என்னை ஒரு மாதிரி பார்த்தான். அது அவங்களே பார்த்துட்டாங்க வேற. ரொம்ப இது மாதிரி பார்த்துட்டு ஏ என்ன அப்படின்ட்டு நானும் டக்குன்னு வாய்ஸ் ரைஸ் பண்ணிட்டேன். ஒரு மாதிரி பார்த்தோம்னா ரோட்ல யாருமே கிடையாது. ஏ என்ன அப்படின்ட்டேன். ரொம்ப கெட்ட வார்த்தை சொல்லிட்டு சட்டன் பைக்ல போயிட்டான். இவங்க கோவப்பட்டு அடிக்கவே போயிட்டாங்க. பைக்கு அவன் செம்ம ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு, அடிக்கவே போயிட்டாங்க. அப்ப யாருமே இல்ல. சரி, நான் நான் இங்க பாக்குற விதம் வேற மாதிரி இருக்கு. அது ஒன்னதான் அஃபெக்ட் பண்ணும். உன்னோட மனசு அன்னைக்கு நான் எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. உன்னோட மென்டல் பீஸை தான் அது அஃபெக்ட் பண்ணுது. ஸோ எதுக்கு அந்த மாதிரி இருக்கிறானுங்கன்னா நான் உன்னை போடாதெல்லாம் சொல்ல, ஆனா அது உன் மென்டல் பீஸை அது இது டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ நீ அங்க போட்டுக்கோ, நீ என்ன வேணா இருக்கோ, இங்க வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
முதல்லாம் ஒரு கல்யாணம்னு போகும்போது கூட அதான் இந்த மாதிரி சிங்கிள் பேரண்டோட பொண்ணு நீனு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு எனக்கு பயம்லாம் இருந்துச்சு தான். இப்போ அதெல்லாம் இல்லை எனக்கு.
அந்த மாதிரி அவங்க இப்ப மாறுறதுக்கு ரீசனும் அவங்களுக்கு அந்த பயம்லாம் இருக்கதான் செய்யும். ஏன்னா சொசைட்டி அந்த மாதிரிதான் இது பண்ணிட்டு இருக்கு. நான் அதிகமா பேச ஆரம்பிச்சேன். இப்போ இருக்க அது கிடையாது, இது கிடையாது, உனக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, நம்ம கரெக்டான வழியில தான் போறோம்ன்றது தெரியுது. அப்ப அடுத்தவங்களை பத்தி நம்ம கவலைப்படுறதுக்கு தேவையில்லை. நம்ம நல்லது பண்ணாலும் அவங்க தப்பு தான் பேச போறாங்க. அதனால நம்ம கரெக்டா இருந்தா போதும், நீ அதை பத்திலாம் இது பண்ண வேணாம். நான் அதிகமா அதான் பேசுறதுதான், ரெண்டு பேரும் அதிகமா பேசி.
அதான் அம்மா ஃபர்ஸ்ட் உங்களை கைட் பண்ணதை காட்டிலும் இப்போ நீங்க அதிகமா
ஆமா, இப்போ நான் அதிகமா பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உண்மையா இப்போ நமக்கு இந்த கரண்ட் சுச்சுவேஷன்ல என்ன நடக்குது, எதெல்லாம் நம்ம கூலா எடுத்துட்டு போகணுன்றத அவங்களுக்கு நான் நிறைய புரிய வச்சேன். ஓகே அப்படின்றத புரிஞ்சுட்டு அக்செப்ட் பண்ணுவாங்க. ஆனா அதுல ஏதாவது தப்பு இருக்கு அப்படின்னா அதையும் அவங்க சொல்லதான் செய்வாங்க. ஓகே, நமக்கும் அப்பதான் தெரியும். ஓகே, எல்லாமே நம்ம வந்து நார்மலைஸ் பண்ணிட்டே இருக்க முடியாது, இது எது நமக்கு லிமிட் இருக்கதான் செய்யுது அப்படின்றப்போ.
இத்தனை வருஷமா நான் வளர்த்துட்டேன், போல்டா பிரேவா நான் வளர்த்துட்டேன், இதுக்கப்புறம் நான் என் பொண்ணுகிட்ட இதை எதிர்பார்க்கிறேன் அப்படிங்கிற விஷயம்.
நான் அவளோட படிப்பை கிளியர் பண்ணணும். நாளைக்கு வந்து எந்த இதுக்காகவும் யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. நான் வந்து கஷ்டப்பட்டு அதை செஞ்சுட்டேன், நீ கஷ்டப்படாமல் ஈஸியாக செய்கிறதுக்கு உனக்கு படிப்பை கொடுக்குறேன் நான்.
ஓகே, அதை அவங்கள பார்த்தே சொல்லிடுங்க.
அப்போ அப்போ நீ வந்து அதை என்ன பண்ணணும், உன்னோட நிறுத்தக்கூடாது, உன்னோட உனக்கு அப்புறம் வரவங்களுக்கெல்லாமும் அதை கொடுக்கணும் எல்லாருக்குமே. ஏன்னா இன்னைக்கு அதுதான் ரொம்ப முக்கியமானது. அங்கெல்லாம் வந்து அதிகமாக படிப்பை வந்து இன்னமும் கூட அருமை தெரியாமல் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இவளோட முன்னிறுத்தி நான் அதை சொல்லிகிட்டே இருப்பேன் எங்கள் வீட்டில்.
ஓகே, அம்மா கிட்ட நீங்க சொல்ற விஷயம்.
என்ன எவ்வளவுதான் போல்டா பேசினாலும் இது பண்ணாலும் ஏதோ ஒரு தயக்கம் உங்களுக்குள்ள இருக்குது. யாராவது ஏதாவது என்ன வச்சு என்னால ஒண்ணு இது பண்ணிடுவாங்களோ அப்படின்ட்டு. அதை என்னைக்குமே யோசிக்க வேண்டாம். நீ என்னைக்குமே உன் முடிவை தாண்டி நான் எதுலயுமே இது பண்ண போறது இல்ல, எப்பயுமே உன் கூட தான் நான் இருக்க போறேன். ஆனா எதுவும் வேற யாரும் வெளில இருந்து பேசிடுவாங்களோ அப்படின்னா அந்த வெளில இருக்கிறவங்கள பத்தி நம்ம கேர் பண்ண வேண்டாம்.
இப்போ என்னோட லைஃப்ல நான் இந்த தப்பை பண்ணிட்டேன், என்னோட பொண்ணோட லைஃப்ல நான் இந்த தப்பை பண்ண கூடாது அப்படின்னு நினைச்சு வச்சிருக்கேன் அப்படிங்கிற ஒண்ணு.
என்னோட லைஃப்பில் நான் பண்ண தப்புனா ஒன்றே ஒன்று தான், அந்த கல்யாணத்துக்கு அந்த ஒரு நிமிஷம் அதுவே வந்து ரெண்டு நாள் முன்னாடி பேசியிருந்தா அதை நான் முடி முன்னாடியே முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம். அது அந்த இடத்துல அந்த இதில் கொண்டு போய் நிறுத்தினதுனால தான் என்னால் அதை மறக்க முடியாமல் ஒத்துக்கிட்டேன். அந்த ஒரு நாள் பண்ண தப்பு இன்னைய வரைக்கும் அவள் வாழ்க்கையும் சேர்த்து கஷ்டப்படுத்துது. அதனால அவள்கிட்ட எப்போதுமே நான் சொல்லுவேன், நான் பார்த்தாலும் சரி நீ பார்த்தாலும் சரி, ரொம்ப டைம் எடுத்து ரொம்ப இது பண்ணி நான் நிறையா அவங்கள்ட்ட பேசி எல்லாம் பண்ணி தான் அதுக்கப்புறம் தான் எனக்கு மனசுக்கு உள்ளூர நான் கரெக்டுன்னு தோணினா மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு கல்யாணங்கிறதுக்கு போ கொண்டு போவேன். அவசரப்பட்டுலாம் நான் வெளியிலேருந்து யாரும் கொண்டு வந்தாலும் சரி, இல்லை நீயே சொன்னாலும் சரி, நான் இதான் செய்வேன்னு நான் அவள்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன்.
ஒரு சிங்கிள் பேரண்டா ஆடியன்ஸ் கிட்ட, ஒரு சில பேர் சிங்கிள் பேரண்ட்ஸா இருப்பாங்க, அவங்க கிட்ட நீங்க சொல்ல வர கருத்து என்ன?
சிங்கிள் பேரண்ட்ஸ்லாம் இந்த காலத்தில் விஷயமே கிடையாது. அதெல்லாம் வந்து முன்னாடி காலத்தில் தான். இப்போ வந்து நான் ஆரம்பித்தப்போ கூட அது கொஞ்சம் கஷ்டமான ரிஸ்க்கான விஷயந்தான். இப்போ ஏன்னா எல்லாருமே படிச்சுட்டாங்க, எல்லாருமே வேலைக்கு போயிட்டாங்க. அது இந்த மாதிரி சென்னைக்கெலாம் வந்துட்டா அது விஷயமா யாருக்குமே இது எடுத்துக்கிறது கிடையாது. இன்னும் அந்த ஊர்களெல்லாம் தான் அதெல்லாம் விஷயமா எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால இதெல்லாம் விஷயமே கிடையாது. எப்படியா இருந்தாலும் நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழ போகிறோம். அதனால நம்ம எல்லாத்துலேயும் ஜெயிக்கணும். நம்ம போகிற பாதை கரெக்டாக இது பண்ணிக்கிட்டோம்னா சரியாக போச்சு.
பேரண்ட்ஸ் எல்லாருமே ஸ்பேஸ் கொடுங்க. அவங்க எனக்கு ஸ்பேஸ் கொடுத்ததுனால தான் நான் எல்லாமே பேச முடிஞ்சிச்சு. பேச முடிஞ்சது, நிறைய தப்பான விஷயங்களை தடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ நீங்க ஸ்பேஸ் கொடுக்க கொடுக்க தான் பசங்க பேச ஆரம்பிக்காங்க. நான் பேசுனதுனாலதான் நிறைய விஷயம் எங்க ரெண்டு பேருக்கும் புரிதல் வந்துச்சு. தப்பை எங்க திருத்தணுமோ அவங்க திருத்திட்டு இருந்தாங்க. இப்பயும் நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடையாது, இன்னமும் நாங்க பேசுறதுக்குலாம் நிறைய இருக்கு. ஃபர்ஸ்ட் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாதீங்க பேச ஆரம்பிக்கும் போதே, அதுதான் ரொம்ப முக்கியம்.
Wow, super. Thank you so much எங்களுக்காக இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு.
Thank you உங்க டீம் எல்லாருக்கும்.